கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய சென்ற வாரம் முழுவதுமாக கடைசியில் வாசகம் முடிக்கும் பொழுது இந்த வாசகத்தெலாம் வந்து முடிப்பார். டெய்லி வாசகத்தை வாட்சி வந்து அவங்களுக்கு தெரியும். கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர் சொல்லிட்டு. இடுக்கமான வாயில் என்றால் என்ன? முன்னுரையில் சொல்லப்பட்டது போல இயேசுவின் வழிதான் இடுக்கமான வழி அப்படின்னு சொன்னாங்க. ப்ராக்டிக்கலாக பார்ப்போமே, இடுக்கமான வழி என்ன வழி? அந்த இடுக்கமான வழியில் நாம் போக முயற்சிக்கிறோமா, அல்லது உலகம் போன போக்கில் நம்மளும் போயிட்டே இருக்கிறோமான்னு சொல்லி. நான் ஜெர்மனிக்கு போயிருந்தேன். என் தம்பி வந்து அங்கே ஜெர்மனியில் ஒரு பங்கில் பணியாற்றி கொண்டிருந்தார். பங்கு ஃபாதராக இருந்தார், பங்கு பணியாற்றி கொண்டிருந்தார். அப்போது என்னை பயங்கரமாக டிஸ்டர்ப் பண்ண ஒன்று அந்த நாட்டில். அப்போது நான் போயிருந்தப்போ ஒரு ஹாலில் வந்து போட்டிருந்துச்சு, ஒரு மீட்டிங் நடந்துகிட்ருக்கு, ஒரு செமினார் நடந்துகிட்ருக்கு, பாய்காட் இண்டியன்ஸ் அப்படின்னு சொல்லி. எனக்கெல்லாம் அதிர்ச்சியாக போச்சு, என்னடா இது ஜெர்மனிலையுமே இதுவா? ஏன்னா ஒரு சில நாடுகளில் தான் இந்தியன்ஸுக்கு மதிப்பு இருக்காது, மரியாதை இருக்காது, அவங்கள பார்த்து பயப்படுறாங்க. இங்கேயுமா அப்படி அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போயிட்டேன். நான் ஒன்றும் சொல்ல முடியாது, அது அந்த நாடு. எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சி. ஒரு வயசான பாட்டி, 82 வயசு, என் தம்பிக்கு தெரிஞ்ச ஒரு பாட்டி, இந்த பங்கில் உள்ள பாட்டி, எங்களை கூட்டிகிட்டு ஒரு ஹோட்டலுக்கு போச்சு. அப்போ நான் ஃப்ரீயாக பேசிகிட்டு இருந்தோம். அப்போ கேட்டேன், பாய்காட் இண்டியன்ஸுக்கு பாட்டி நீங்கள் போனீங்களா அப்படின்னு சொல்லி. ஆமாம் போனேன் அப்படின்னு சொல்லி. நீங்கள் போயிட்டு எங்களை கூப்பிட்டு போகிறீங்களே ஃபாதர், எனக்கு இண்டியன்ஸை பிடிக்கும் தான், ஆனால் ஒரு சில இதில் பிடிக்காது அப்படின்னு. ஏன் இந்தியன்ஸை பிடிக்காது உங்களுக்கு? இங்கே இந்த சிட்டியில் 15 குடும்பங்கள் இந்திய குடும்பங்கள் இருக்குது. 15 குடும்பங்கள் இருக்குது இந்திய குடும்பங்கள். அந்த 15 பேர் ஒரு 4-5 வருஷம்தான் வந்து ஆகுது இந்த சிட்டிக்குள்ளே வந்து. 4-5 வருஷத்தில் சொந்த வீடு வாங்கிட்டாங்க. சொந்த வீடு வாங்கிட்டாங்க. சொந்த வீடு வாங்கினது இல்லாமல் பல கடைகளையும் தங்களுக்கு உரிமையாக்கிக்கிட்டாங்க. உங்களை பார்த்து எங்களுக்கு பயமா இருக்கு. ஏன் சொந்த வீடு வாங்குறது நல்லது தானே? நான் ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்தவ தான், நல்ல சேலரி வாங்கினேன். என் வாழ்நாள் முழுவதும் ஒரு சொந்த வீடு வாங்கினேன் எங்களுக்கு என்னமே கிடையாது. வாடகை வீடு தான் இது, ரெண்டு தான் கட்டிட்டு இருக்கிறேன். சொந்த வீடு வாங்கவே கிடையாது. ஒரு வீடு வாங்கணும் எனக்கு எண்ணமே வந்தது கிடையாது. நான் ஒரு வீடு அபகரிக்கணும் அதை வாங்கணும்னு நினைச்சதே கிடையாது. எனக்கு 3-4 பிள்ளைங்க இருந்தாங்க, எல்லாத்தையும் வச்சு கரையத்தான் இருக்கிறேன். பட் I never thought. என்னைக்கு என் கழுத்துல நகைகள் தொங்குனதே கிடையாது. இப்போ இந்த இந்திய பெண்கள் வந்த பிறகுதான் பார்க்குறோம், அவங்க கழுத்துல என்னென்னலாம் தொங்க போடுறாங்க, பயங்கரமா தொங்க போட்டு அலைகிறாங்க. எங்கள் கழுத்துல ஒண்ணுமே இருக்காது, ஏதோ ஒரு செயின், அதுவும் ஒரு தங்க செயின் வாங்க போறாங்க, நான் வாங்க மாட்டேன், பிடிக்காது. ஆனா இந்திய பெண்கள் அதிகமான தங்கத்தை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வீட்டை சுத்தி, எங்க வீடுகளை சுத்தி காம்பவுண்ட் வால் இருக்காது. ஆனா அவங்க வீடுகளை சுத்தி பாருங்க, காம்பவுண்ட் வால் போட்டாங்க.
காம்பவுண்ட் வாலை போட்டாங்க. எங்களுக்கு பயமா இருக்கு, உங்க இந்தியர்களை பார்த்து பயமா இருக்கு. எனக்கு புரியுது, உங்களுக்கு புரியுதா? அவங்களுடைய பயம் புரியுதா? யதார்த்தம் புரியுதா? அப்போ 4-5 வருஷத்துல அவங்களால இவ்வளவுத்தையும் உள்ள சம்பாதிக்க முடியும்னா எதற்கு இந்தியர்கள் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க? அதுவும் ஏசியாவில் உள்ளவங்கெல்லாம் பணம். நீங்க பணம் பித்து பிடித்தவர்கள். நாங்கெல்லாம் சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா வெளியே போயிடுவோம், ஏதாவது எங்காவது ரிசார்ட்டுக்கு எங்காவது ஜாலியாக போவோம். ஆனால் அவங்க பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சண்டே கிடையாது, மண்டே கிடையாது, வெனஸ்டே கிடையாது, எல்லா நாளும் மண்டேஸ் தான். ஒரு நாள் கூட ஓய்வு நாள் கிடையாது. அவங்க கிறிஸ்தவன் சொல்லிக்கிறாங்க, கோயிலுக்கு வந்து நாங்கள் பார்த்தது கிடையாது. அப்போ நீங்கள் பணத்தின் மீது அதிக பற்று வைத்திருக்கிறீர்கள், பொருட்கள் மீது அதிக பற்று வைத்திருக்கிறீர்கள். முன்னாடிலாம் எங்க அதுவும் ஒரு கடைக்கு குறிப்பு கூட்டு போச்சுன்னா இந்தியன் ஸ்டோருக்கு கூட்டு போகல, அது அவங்க நாட்டு வச்சிருந்த ஒரு ஸ்டோருக்கு தான் கூட்டு போச்சு. அப்போ கேட்டேன், இந்தியன் ஸ்டோருக்கு அது போகலாமே அப்படின்னு. அப்படியா, எனக்கு போக பிடிக்கல. ஏன் ஃபாதர், உங்கள் இந்தியன் ஸ்டோர்லாம் வர்றதுக்கு முன்னாடி இங்கே ஒரே ஒரு குவாலிட்டி தான், ஹையஸ்ட் குவாலிட்டி, வேற எந்த குவாலிட்டி நாங்கள் பார்த்தது கிடையாது. First quality, second quality, third quality அப்படின்னு பொருட்களில் வித்தியாசமான குவாலிட்டியை நாங்கள் பார்த்ததே கிடையாது, அது அறிஞ்சதே கிடையாது. ஒரு பொருள் எடுத்தோம்னா ஒரு குவாலிட்டிலாம் இருக்கும், அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக இருக்கும், காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவோம், எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்தியன் ஸ்டோர் எப்போ வந்ததோ அப்போதான் 10 குவாலிட்டி இருக்கு. எது நல்ல குவாலிட்டி, எது கொட்டை குவாலிட்டி எங்களுக்கு தெரியல, நம்ப முடியல, நம்ப முடியல. ஆனால் அவங்க இருக்கும்போது எங்களால் நம்பி எந்த பொருளையும் வாங்க முடிஞ்சது. நம்பகத்தன்மையற்றவர்கள். எனக்கு சவுக்கடி கொடுத்தது மாதிரி இருந்தது. கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. இங்க பாருங்களேன், நீங்க எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? பணம், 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 பணம். பேய்களை போல அலைகிறோம். பேய்களை போல அலைந்து கொண்டு இருக்க பணத்தின் மீதும் பொருளின் மீதும் பதவியின் மீதும் வெறித்தனம் பிடித்தவர்கள். அதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம், மனித மதிப்பீடுகள் இல்லாத. அதுவும் குறிப்பா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கோங்க, கொலை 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 தான். எதற்கும் கொலை செய்ய துணிந்தவர்கள், அஞ்சாத அது இறுக்கமான மனநிலை உடைய மனிதர்களாக இருக்கிறார்கள். இன்னும் பிளவுகள், பிரிவினைகள். அந்த பொருளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் பொழுது, பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கும் போது, பேய்கள் மாறி அலையும் போது மனிதர்கள் கண்ணுக்கு புலப்படுவது கிடையாது. மாறாக எல்லாரையும் பார்த்து என்னது, பொருட்கள் போல அபகரிக்க வேண்டும் என்ற சிந்தனையில் தான் இருக்கிறார்கள். அதனால நம்ம நாட்டில் கற்பழிப்புகளும் சரி, பெண்களுக்கு மதிப்பும் கிடையாது, எதுக்குமே மதிப்பும் கிடையாது. என்னுடைய ஆசையை நான் தீர்த்து கொள்ள வேண்டும். எனக்கு ஆசை வருகிறது, அது எப்படிப்பட்ட ஆசையாக இருந்தாலும் சரி, அதை நான் தீர்த்து கொள்ள வேண்டும், அதற்கு நான் முற்படுவேன். சட்டத்திட்டங்கள்லாம் இங்கே கிடையாது, சட்டத்திட்டங்கள்லாம் இங்கே கிடையாது. அந்த அளவுக்கு கொடுமைக்கார மனிதர்களாக பேய் பிடித்து போய் பணத்தின் மீதும் பொருளின் மீதும் பற்று வைத்துக் கொண்டு மனித மதிப்பீடுகளை இழந்து நிற்கிறோம்.
இழந்திருக்கு. நான் ஸ்கூலில் இருக்கும்போது ஒரு முறை ஒரு பையன் வந்து தண்ணி அடிச்சுட்டு வந்துட்டான். அவனை சஸ்பெண்ட் பண்ணி விட்டேன். அப்போது அவங்க அம்மா கூப்பிட்டு கூட்டு போன்ட்டேன். அவங்க அம்மா கேட்குது, அவன் தண்ணி அடித்தது கூட பிரச்சனை இல்லை. அந்த அம்மா கேட்குது, உலகத்தில் இல்லாத என் பையன் செஞ்சுட்டான், எவன் தான் தண்ணி அடிக்கல, இதுக்கு போய் சஸ்பெண்ட் பண்றிய? அப்பதான் நினைச்சேன், கிறுக்கு பைய உலகம் எங்கு மாறப்போகிறது. எவன்யா தண்ணி அடிக்கல, எவன் தண்ணி அடிக்கல, இதுக்கு போய் ஒரு பிள்ளைய சஸ்பெண்ட் பண்ணுவாங்க? இல்ல, உண்மையா இல்லையா? இதுக்கெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணுமா ஒரு பையனை? நீங்க இன்னைக்கு தண்ணி அடிக்காத இவன் தான் இருக்கிறான். எந்த கல்யாணத்துல கன்றாவில தண்ணி அடிக்காம இருக்கிறான்? கல்யாணம் வச்சு தண்ணி வைக்காம இருந்தா ஒரு பையன் வரமாட்டாங்க. இன்னைக்கு கல்யாணம் பார்ட்டினாலும் சரி, எந்த பார்ட்டினாலும் சரி, தண்ணி மட்டும் வைக்காட்டி ஒரு பையன் வரமாட்டான். அந்த அளவுக்கு இதுவும் திருவிழாக்கள் கொண்டாடுவாங்க. தண்ணி இருந்தா தான் திருவிழாவுக்கே வர்றது. அந்த அளவுக்கு மூழ்கி போச்சு தமிழகம். அந்த அளவுக்கு மூழ்கி போய் இருக்கும் பொழுது பள்ளிக்கூடத்தை தண்ணி அடிச்சு வந்தா என்ன, நம்ம ஆள் ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து இருந்து போறான். அந்த நிலைமைக்கு ஆகிவிட்டது இன்றைய சமூகம். யார் தான் செய்யல? ஒரு அப்பா வந்து சொல்றார், மாப்பிள்ளை எப்படி? பரவாயில்ல ஃபாதர், நல்ல பையன்தான். தண்ணி அடிப்பானா? யார் தான் ஃபாதர் தண்ணி அடிக்கல? இன்னைக்கு தண்ணி அடிக்காதவனை பார்த்தாலும் உலகத்தில் ஒரு பையன் கூட இருக்க மாட்டான் ஃபாதர். என் பொண்ணுக்கு கல்யாணமே நடக்காது ஃபாதர். பாருங்களேன், தண்ணி அடிக்காதவன் இருந்தானா பொண்ணுக்கு கல்யாணமே நடக்காதான். சிகரெட் அடிப்பானா? எப்பாவது அடிப்பானா, ஃப்ரெண்ட்ஸோட சேரும்போது சிகரெட் அடிப்பானா. அவன்கிட்ட என்ன கெட்ட பழக்கம் தான் இல்லை ஃபாதர், அதெல்லாம் பார்க்க முடியாது ஃபாதர். இப்போ உள்ள காலகட்டத்தில் மாப்பிள்ளை கிடைக்கிறது பெருசு. இவன் தான் ஃபாதர் நல்ல பையனா பார்த்தோம், கல்யாணம் பண்ணி வச்சு. அந்த அளவுக்கு சமூக தீமைகள் என்று புரையோடி போய்விட்டது. அப்போ நாம எங்க போயிட்டு இருக்கிறோம்? குறுகிய வழியில போறோம். ஏதாவது கொள்கைகள், கோட்பாடுகள், குறிக்கோள்கள் இருக்கிறதா? இல்லையே, எல்லாத்தையும் இழந்தாச்சே. யார் தாங்க செய்யல? ஒவ்வொரு கட்சிக்காரன் திட்டுவாங்கல்ல நம்மால, நீ ஊழல் செஞ்சிட்டேன்னு சொல்லி ஒருத்தன் கத்திட்டு வர்றான். அவன் முடிஞ்சவன அடுத்த இவனை பார்த்து ஊழல் செஞ்சவன், எவன் தான் ஊழல் செய்யல? எல்லா பயலும் செஞ்சுட்டான். கழுத விட்டுக்கு என்ன, முன் விட்ட பின் விட்ட எல்லாம் ஒண்ணுதான். அந்த நிலைமைக்கு ஆயிப்போச்சு. அப்போ இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது எங்கு நீதி நியாயம் உண்மை எடுபடும்? நாங்க டூருக்கு போறோம். டூருக்கு போறப்போ ஒரு கண்டிஷன், செல்போன் கொண்டு வரக்கூடாது. ஆனா அதுல ஒரு சப் கண்டிஷன் இருக்கு. என்ன தெரியுமா? செல்போன் கொண்டு வரலாம், சிம் கார்டு வச்சுக்க கூடாது அப்படின்னு இருக்கு. ஏன்? போட்டோ எடுக்கணும். அப்போ ஒரு பொண்ணு போட்டோவா வளைச்சு வளைச்சு எடுக்கிறா. எதுக்குமா பொண்ணு இவ்வளவு போட்டோ எடுக்கிற? ஃபாதர் சோசியல் மீடியாவில் போடணும், எனக்கு இந்த இதில் என்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் போடணும். போட்டு என்ன பண்ண போகிறேன்? அடுத்தவளை கடுப்பேற்றணும். இவன் இங்கே வந்திருக்காங்களாம், இவன் போட்டு அடுத்தவங்களை கடுப்பேற்றணுமா? இது ஒரு பொழப்பா? இதான் ஃபாதர் எங்கள் பொழப்பே.
இன்னைக்கு போட்டோ எடுத்து திரிதான் எங்க பொழப்பு. ஒரு விளம்பர உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்குது. பிள்ளைங்க, மனிதர்கள் எங்கோ போயிட்டு இருக்கிறோம், பெற்றோர்கள் பணத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். ஆனால் குடும்பங்கிற ஒரு சமாதான உண்மையான மதிப்பீடுகளோடு வாழ்றோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அப்போ கடவுள் சொல்வது, இடுக்கமான வாயில் வழியை நுழையுங்கள். கஷ்டம்தான். ஒரு கோட்பாடுகளோடு ஒரு நீதி நியாயத்தோடு உண்மையோடு வாழ்வது என்பது, அதுவும் நம்முடைய கண்டிஷன் உள்ள சமூகத்துல, இந்த சமூகத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம இழிச்சவாய மாதிரி நம்மளை புறந்தள்ளிடுவாங்க. நான் ஒரு ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போறேன். போகும்பொழுது ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவர் தான் சூப்பரண்டா இருக்கிறார். தெரிஞ்சுதான் போறேன், எனக்கு ஒரு லைசன்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு. அப்போ போகும்பொழுது அந்த பிஏ சொல்றான், நீங்க ஃபாதரா? ஆமாம். அவரும் கத்தோலிக்க கிறிஸ்தவர் தான், உங்க கோயிலுக்கு தான் வர்றாருன்னு நினைக்கிறேன். ஆமாம். அவர்கிட்ட சொல்லுங்க. ஏன்? அவர் வந்து 4 பொம்பளை பிள்ளைகள் வச்சிருக்கிறார், இழிச்சவனா இருக்கிறார், கிறுக்கு மனுஷன், பிழைக்க தெரியாதவன், ஒரு காசு வாங்க மாட்டேங்கிறார், எங்களையும் வாங்க விட மாட்டேங்கிறார். இவர் எப்போ போவாருன்னு நாங்கள் உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். அப்போ இதை பார்த்துட்டு அவர், ஃபாதர் உங்கள்கிட்ட என்ன பேசிட்டு இருந்தான் அவரை? என்னை இழிச்சா பையன் சொல்லியிருப்பானே, கிறுக்கு பையன் சொல்லியிருப்பானே, பிழைக்க தெரியாதுன்னு சொல்லியிருப்பானே. ஆமாம். நான் ஒரு 15 வருஷம் கழிச்சு அந்த மனுஷனை பார்க்க முடிந்தது. எப்படி சார் இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஃபாதர். 4 பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆச்சு. அது நாகர்கோவில்காரர். நாகர்கோவில்காரில் ஒரு பிள்ளையை பத்துட்டாலே போதும், ஊரை பூரா விற்று கொடுத்தா தான், நகை போட்டால் தான் கட்டிட்டும் போவாங்க. இருந்தாலும் அந்த மனுஷன் நாலு நல்ல மாப்பிள்ளை கிடச்சிருக்கான், நல்லா கட்டி கொடுத்துட்டு சந்தோஷமா இருக்கிறார். பல விதத்தில் நினைக்கிறோம், பணமும் பொருளும் நகையும் தான் நமக்கு உயிரை கொடுக்கும், அதை கொடுத்தா தான் வாழ்வு கிடைக்கும்னு சொல்லி. இதை தாண்டி வந்து சிந்திச்சு பார்க்கணும். யார் இந்த பணம் பொருள் பதவி இதெல்லாம் விட்டுட்டு கொள்கைகளோடு வாழுகின்றானோ அவன் தான் சந்தோஷமா இருக்க முடியும், அவன் தான் மகிழ்ச்சியா இருக்க முடியும், அவன் தான் உலகிற்கு வித்தாக இருக்க முடியும். இந்த உலகத்தை வேறு விதமா மாத்திக்கிட்டு இருப்பான். ஆனா அவன் பின்னாடி எந்த கூட்டம் இருக்காது. ஆனா அந்த பணத்தோடும் பொருளோடும் இருக்கிறது பின்னாடி பயங்கர கூட்டம் இருக்கும், பூரா காக்கா கூட்டம். ஒரு துன்பம் வந்துட்டா ஓடி போயிடும். ஆனா அந்த காக்கா கூட்டத்தை பார்த்து, இந்த கிறுக்கு கூட்டத்தை பார்த்து என்ன பண்ணிடுறோம்? நான் தான் பெரிய ஆள் பாரு, எத்தனை பேர் வச்சிருக்கேன் பார், எனக்கு பின்னாடி எவ்வளவு பேர் இருக்கான் பார், எனக்கு எல்லாரும் நல்லது சொல்றாங்க பார். நான் நினைப்பேன், ஏன் உங்களை பார்த்து எல்லாரும் புகழணும் அப்படின்னு. ஏன் புகழணும்? இந்த கிறுக்கு பையன் லூசு பையனை பார்த்து என்ன ஏன் புகழணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உட்கார்ந்து யோசிச்சு பாருங்களேன். இவன் ஏன் என்னைய வந்து நல்லவனு சொல்லணும், கெட்டவனு சொல்லணும், அல்லது நீ நல்லா இருக்கிறாய் வாழ்வுக அப்படின்னு ஏன் சொல்லணும்? இவன் என்ன கொள்கையோடு வாழ்ந்துட்டான்? இந்த கொள்கை இல்லாத மனித கூட்டம் என்னை பார்த்து ஏன் வந்து சொல்லணும்? அவங்களுக்காக நான் ஏன் வாழணும்? அவங்க ஏன் என்ன நல்லவனு சொல்லணும்? இல்லையா? அப்போ ஒண்ணு புரிஞ்சுக்கணும், ஒரு கிறுக்கு கூட்டம் போயிட்டு இருந்துச்சு, அந்த கிறுக்கு கூட்டம் முன்னாடி போகக்கூடாது. கடவுள் சொல்றார், அது வந்து போய் அழியத்தான் போகுது, நீ மாத்தி வா, உண்மையோடு நேர்மையோடு இருக்கப்பார். கஷ்டம்தான், வழிதான், அது வழியை கொடுக்கக்கூடிய. அன்னைக்கு ரெண்டாம் வாசகத்துல சொல்லும் பொழுது பிள்ளைகளை இன்னைக்கு கண்டிக்கவே முடியாதுதான். ஆனா கண்டிப்பது அவர்களுக்கு வழியை கொடுக்கக்கூடியதுதான். அந்த வழியை கூட ஏத்துக்க முடியாதுன்னா வாழ முடியாது, உண்மையில் வாழ முடியாது, நேர்மையா வாழ முடியாது. அது மனசுக்கு நிறைவை கொடுக்காது, நிம்மதியை கொடுக்காது.
எனக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலதிபர் படுத்த படுக்கையா இருக்கிறாப்புல. அப்போ போகும் பொழுது அவர் சொன்னார், உங்க பிள்ளைகிட்ட சொல்லுங்க ஃபாதர், பணம் பொருளாம் வாழ்க்கையை கொடுக்காது, பாருங்க நான் அனாதையாக கிடக்கிறேன், தயவுசெய்து சொல்லுங்களேன். எவனா சொல்றதை கேட்பானா? எவனும் கேட்க மாட்டான். கடவுளே கடவுள் தான் அவன் சொல்லுவார்ல, லாசர் வந்து இறந்தப்போ யாரு கேட்பா? அந்த பணக்காரன் வந்து நான் போய் என் வீட்டில் போய் சொல்லிட்டு வரேன், பணத்தாலும் பொருளாலும் இல்லை, நீ வா மாறுங்கடான்னு சொல்லிட்டு வரேன். எவனும் கேட்க மாட்டான். இப்போ நம்மளும் கேட்போமா? நாளைக்கே கவர்மெண்ட் வந்து ஒரு ஃப்ரீயாக ஒன்று கொடுக்குன்னு வச்சுக்கோங்க, வரிசையில் வரிசை கட்டி நிற்போம், வரிசை கட்டி நிற்போம், எனக்கு வாங்கணும், என் கார்டுக்கு வாங்கணும். இலவச டிவின்னு ஒன்று கொடுத்தாங்க. கொடுக்கும் பொழுது எனக்கு, நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் அந்த பள்ளிக்கூடத்தை வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பணக்காரர் காரில் வந்து வந்தார், வந்து நின்றார். சார் நீங்களுமா? இல்லை ஃபாதர், கவர்மெண்ட் கொடுக்குதில்ல, கவர்மெண்ட் கழுதை விட்டு கொடுத்தாலும் நம்ம வாங்குற ஆள்கள் ரெடியாக இருக்கிறாங்க. அதை பொட்டெல்லாம் பிடிச்சி கவர்மெண்ட் கழுதை விட்டை அப்படின்னு போட்டால் கூட அந்த அளவுக்கு மேன்னஸ், பொருட்கள் மீது பணத்தின் மீது எனக்கு தேவை, தேவையெல்லாம் இன்னைக்கு கிடையாது. ஆசை, அளவற்ற ஆசை, அளவு கடந்த ஆசை, சேர்த்து சேர்த்து வைக்கணும். ஒரு வீடு இல்லை பல வீடு கட்டணும், ஒரு பிளாட் இல்லை பல பிளாட்டுகள் வாங்கி போடணும். என்ன இந்த கிறுக்கு மேட்னஸ். அந்த அம்மா தான் அதான் சொன்னுச்சு, செருப்புல அடிச்சால போல, நான் 80 வயசாச்சு, ஒரு நாள் கூட சொந்த வீடு வாங்கணும் சொந்த வீடு கட்டணும் ஆசையே இல்லை ஃபாதர், ஆனால் நல்லா வாழணும் அந்த ஆசை தான் இருந்தது. அதாங்க கடவுள் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆசீர்வாதம். சேர்த்து சேர்த்து வச்சு பெருசா கட்டி கார் 2-3 கார் வாங்கி முன்னாடி விட்டா என்ன இருக்கும்? வாழ்க்கையை இழந்து நிற்போம். பணமும் பொருளும் வாழ்க்கையை கொடுத்து விடாது. கொஞ்சம் தேவைதான், கொஞ்சம் தேவை. ஆனால் அந்த லிமிட்டை தாண்டி போயிட்டோம் வச்சுக்கோங்க, எதுவுமே உடலுக்கு கெட்டது. அதனால தயவு செய்து புரிந்து கொள்வோம், வாழ்க்கை என்பது பணத்திலோ பொருளிலோ பதவியிலோ இல்லை. மாறாக உண்மையிலும் நீதியிலும் நேர்மையிலும் கடவுளுடைய கோட்பாடுகளை கொண்டு வாழும் பொழுது இருக்கிறது. கோட்பாடுகளை கொண்டு வாழும் பொழுது இருக்கிறது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சின்ன பையன் ஒருத்தன் வந்து 8ஆம் கிளாஸ் பையன் ஆப்பிள் ஐஃபோன் வச்சுருந்தான். அவங்க அப்பாட்ட கேட்டேன், ஏன் இதை வாங்கி கொடுத்தீங்க? ஃபாதர் என்கிட்ட காசு இருக்குது ஃபாதர், என் பிள்ளை வந்து பெரிய என் பிள்ளைன்னு சொல்லணும், இவன் தனியாக தெரியணும், துண்டாக தெரியணும், ஆப்பிள் ஐஃபோன். இவன் உருப்படுவானா? இந்த வயசுல எதுக்கு அது? எந்த கேள்வியெல்லாம் கேட்டிருக்கமா? இன்றைக்கு சமூகத்தின் அடையாளம் எது பண்ணப்பட்டது? இந்த ஆப்பிள் ஐஃபோன் வச்சுக்கிறது, பெரிய டேப் வச்சுக்கிறது, பெரிய கார் வச்சுக்கிறது. அது காருக்கு இவ்வளவு சின்ன இந்த முடுக்கான ரோடு தான் இருக்கு, இதுல தான் எல்லாரும் போகணும். ஏன் சின்ன காரை வாங்குவேன்? எனக்கு பெரிய கார் தான் வாங்கணும். ஏன் பெரிய காரை வச்சு என்ன பண்ண போறேன்? பெரிய காரோட உன்னை கொண்டு புதைக்க போறாங்க. கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போமே. இவ்வளோ பெரிய கார் வச்சா தான் அந்த பெரிய காருக்குள்ள கல்றையா கிடைக்க போகுது. எல்லாருக்கும் துடுக்கான கல்றை, இந்த முடுக்கான கல்றை, அது ஏற்கனவே இருந்த இடத்துல புதைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து நிற்கிது.
எலும்புகளை தூக்கி போட்டு. அப்படிப்பட்ட புல்லும் புதரும் போல உள்ள வாழ்க்கையில, அழிந்து போகக்கூடிய வாழ்க்கையில தயவு செய்து பொருளுக்காக அலையாதீர்கள். போதும் என்ற மனதோடு, நிறைவான மனதோடு மனிதத்தை பாருங்கள், மனிதர்களை பாருங்கள். மனிதர்கள் எல்லோரும் சமமாக சந்தோஷமா வாழணும். மனித மதிப்பீடுகள் இருக்கணும்னு பார்க்கணும். இந்த ஜாதி சம்பிரதாயங்கள் சடங்குகள் இவ்வளவுதான் அவ்வளவுதான் சொல்லிட்டு இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாணங்கள்லாம் பயங்கர கூட்டம், பயங்கர கூட்டம். ஒருத்தனுக்கு முன்னாடி ஒருத்தன் நாய் மாதிரி நின்று சோறு திங்கக்கூடிய நிலைமைக்கு வந்து நிற்கிறான். ஒரு 10 பேரை கூப்பிட்டா பத்தாதா? ஒரு கல்யாணத்துக்கு 10 பேர் பத்தாதா? தப்பி போனா 20 பேர் பத்தாதா? என் ஊரை பூரா கூப்பிட்டு என்ன சோறு போடணும்? ஏன் அவங்களுக்கு காசை கொடுத்துருங்க. எவ்வளவு மனிதாபிமானத்தை இழந்து நிற்கிறேன்ல. ஒரு பந்தியில கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு பந்தியில நிற்கும் போது இன்னொருத்தன் பின்னாடி நின்றுக்கிட்டு எப்படா தின்னு முடிப்பான்னு நிற்கிறது ஒரு அசிங்கம் இல்லையா? கேவலம் இல்லையா? இப்படிப்பட்ட பந்திக்கெல்லாம் போகணுமா? இப்படிப்பட்ட சாப்பாடு சாப்பிடணுமா? தன்மானத்தை இழந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இல்ல நம்முடைய பெரிய சம்பிரதாயங்கள் சடங்குகள் சொல்லிட்டு நிற்கிறோம். அன்பிற்குரியவர்களே, மனிதன் தான் முக்கியம், மனித பண்புகள் முக்கியம், இதெல்லாம் முக்கியம் கிடையாது. கொஞ்சம் நம்ம மண்டையில போட்டோம்னா கொஞ்சம் புரிதலுக்கு வரும், கொஞ்சம் புரிதலுக்கு வரும். நான் பரிதாபமா இருக்கும் மனுஷங்க பின்னாடி நிற்கிறத பார்த்த உடனே. அவ்வளவு தூரத்துக்கு கேவலமானவர்கள் அல்ல நாம். இல்ல, மனிதர்கள் கடவுள் அப்படி நம்மளை படைக்கல, படைப்பின் உச்சத்தில் நம்மை படைத்து வைத்திருக்கிறார். மனிதர்கள் மதிப்பு மிக்கவர்கள், மனிதர்கள் மதிப்பு மிக்கவர்கள். ஒவ்வொருத்தனும் மதிப்பு மிக்கவன். ஒவ்வொருத்தனையும் மதிக்கக்கூடிய தன்மை நமக்கு வரணும். அதுதான் இன்று கடவுள் சொல்வது. இனி நீங்க என்னைக்காவது உங்க புள்ள கல்யாணத்தை 10 பேர் 20 பேரோட முடிச்சீங்கன்னா இடுக்கமான வாயிலில் நுழைய முற்படுகிறீர்கள். உலகெல்லாம் என்ன பார்த்து சொல்லும், இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிறோம், கல்யாணத்தை பெருசா வைக்கல. அவன் பேச்சை கேட்கவே கேட்காங்க. லூசு பயலும் கிறுக்கு பயலும் இப்படி தான் பேசுவாங்க. அவங்க பேச்சை கேட்கவே கேட்கக்கூடாது. என்னது, நான் எல்லோரையும் மதிப்பேன், என் வீட்டுக்கு வரவன் எல்லாம் நல்லவன் தான், இப்படித்தான் வைப்பேன். எல்லாரையும் கூப்பிட்டு பின்னாடி வெயிட் பண்ண வச்சு காக்க வச்சு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு தேவையில்லை. அதுவும் நான் அந்த இதுக்கெல்லாம் போவேன். எதுக்கு இந்த எனக்கு வழக்கமாக என்னை கூப்பிடவும் மாட்டாங்க. எதுக்கு? நிச்சயாதார்த்தத்துக்கு. நிச்சயாதார்த்தம் ஒன்று வைப்பாங்க. என்னன்னு தெரியுமா? போகணும். போனோடனே பங்குச்சா ஒரு மாப்பிள்ளை வீட்டுக்காரன் வர்றது எப்போதுமே லேட்டாக தான் வருவான். எப்போதுமே லேட்டாக தான் வருவான். வந்த உடனே நம்மளும் வெயிட் பண்ணியிருக்கணும். எதுக்காக? இந்த பொண்ணு ஏற்கனவே புடவையை கட்டிட்டு நிற்கும். போய் மறுபடியும் அந்த புடவையை மந்திரிக்கணும். மந்திரிச்சு அது போய் 1.5 மணி நேரம் எடுக்கும். நேரத்து அவ்வளவு பேரும் வங்கந்த குரங்கு மாதிரி உட்கார்ந்துருக்கணும். அவ ஒருத்தி புடவையை மாற்றி, நான் கேட்பேன், அதை முன்னாடியே கொடுத்து விட்டு தொலைஞ்சா என்ன, முன்னாடியே மாற்றி இருக்கலாமே. இல்லை சபையில் வச்சு தான் கொடுக்கணும். இது மண்ணாங்கட்டி சபை, 4 பேர் சேர்றவங்க மண்ணாங்கட்டி சபை, இதை முன்னாடி கொடுத்து விடக்கூடாதா? நேரத்தினுடைய முக்கியத்துவம் கருத முடியாதா? என்ன சடங்குகள்?
எல்லாரும் உலகமே செய்யுது, நாங்கள் அப்படித்தான் போவோம், போனால் ஒன்றும் சரி நடக்காது. புரிந்து கொள்ளுங்கள். அப்போ நம்ம ஒவ்வொன்றையும் கொஸ்டின் பண்ணி பாருங்களேன். என்ன மதிப்பீடுகள் இருக்கு அதுல? என்ன மதிப்பீடுகள் இருக்கு? என்ன சம்பிரதாயங்கள்? என்ன சடங்குகள்? எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? எனவே வாழ்க்கை என்பது எளிதானது அல்ல, உண்மைதான். கொஞ்சம் பெயின்ஃபுல்லானதான். கொஞ்சம் கொள்கைகளோடு கோட்பாடோடு போகும்போது அப்படி போனோம்னா இனிமையா இருக்கும், மன நிறைவு இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷத்தை பெற்றுக்கொள்வோம். இறைவன் இயேசு நம்மை ஆசீர்வதிக்கட்டும். ஆமென்.